மேடம், ரொம்ப நல்லா இருந்தது, அருமையா பண்ணியிருந்தீங்க.
ரொம்ப thanks sir.
எங்களுக்கு ஒரே டவுட், இந்த சின்ன வயசுலயே இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற வேம்பயரா நடிக்கிறீங்க, ஆக்ஷன்ல பின்னு பின்னு பின்னுனீங்க. உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு உட்பி ஒரு பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இந்த படத்தை பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? அதை பத்தி நினைச்சு பாத்தீங்களா?
சார், இல்ல, அதை பத்தி நினைச்சே பார்க்கல. அப்பா- அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே வந்து, நீ ஆக்ஷன் பண்ண போறியா, சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோமா, அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதை அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல. But hopefully it won't be a problem. Yeah, thanks. But
Sir, Dulquer sir, Onam வாழ்த்துக்கள், ஓணம் வாழ்த்துக்கள்.
எப்படிங்க sir? Thank you, thank you.
Okay sir, இப்போ ப்ரொடியூசராக வந்து இப்போ நூறு கோடி தாண்டி இருக்கு. இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்க எடுக்க போறீங்க? இன்னும் எத்தனை கோடி நீங்க வந்து எதிர்பார்க்குறீங்க? இந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்க என்ன கிஃப்ட் தர போறீங்க? அடுத்து இதை தமிழ்ல டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா, அவரை பத்தியும் சொல்லுங்க.
Bala sir வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையாக I think we been collaborating. அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அவ- அவர் இருந்தால் அவர் பா அவர் பார்த்துப்பாரு. அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்ட்ரெயிட் தமிழ் படத்தோட அஹ், அதே ஃப்ளேவரில் அவர் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்கு. So thank you Bala sir. Actually forgot to mention you நாங்கள் ஸ்டேஜில். Thank you sir, நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க. பட் கண்டிப்பாக we will always, I think, collaborate. நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவார். I think that is important. இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷனட்டாக தான் பண்ணியிருக்காங்க. அஹ் இது இப்போ நம்ம I think முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது ஃபைவ் பார்ட்ஸ். அது இன்னும் க்ரோ ஆகாம தெரியாது, because இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்கு. அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கு அப்புறம் I think இப்போ நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆஹ் ஆனா I think இது ஒவ்வொரு படமா இது பெருசா பெருசா அஹ், ஆக போகுது. ஸோ I think நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஆஹ் ஆனா இந்த ப்ராஃபிட் வரும்போது definitely we will share it with with our team, ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்றாங்க. பட் இவ்வளோ, ஐ மீன் Arun, இந்த சந்தோஷம் அது எப்படி சொல் சொல்லி தெ- சொல்ல எனக்கு தெரியாது. ஏன்னா இவ்வளோ அக்செப்டன்ஸ் வரும் எனக்கு தெரியல. யா- யாரும் எதிர்பார்க்கல. இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல்- எல்லாரும் எல்லா இடத்துலையும் இது இந்த படத்தை பத்தி தான் டிஸ்கஸ் பண்றாங்க. நான் இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன், ஆனா இ- இந்த மாதிரி ஒரு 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 கிரேஸ், ஒரு லவ் நான் பார்த்ததில்ல இந்த. So I think the film is really connected. அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசா இருக்கு. அஹ் இனி வரப்போற பார்ட்ஸ் நம்ம அ- அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் படத்துல ஆக்சுவலி ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன். நம்ம டீசர் ட்ரெயிலர் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல. அம், அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் I think it took off. அந்த ஃபர்ஸ்ட் டே கூட ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட அஹ், எல்லா இடத்துலையும் மலையாளம் வெர்ஷனே பார்த்துட்டு அ- அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆன்லைன்ல. அதுவே it was helping the film எல்லா இடத்துலையும். ஸோ அந்த I think இப்போ நம்மெல்லாம் அந்த அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே, அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், துல்கர் சார், இங்கே சார்.
சார்.
இது இதெல்லாம் ஸ்பாயிலர் சார். நான் இன்னும் இன்னும் பார்க்காம ஆளுங்க இருக்காங்க ஆடியன்ஸ்லாம், அவங்க பார்க்கட்டும். பார்த்ததுக்கு அப்புறம்.
Dulquer sir.
Correct. அடுத்த பார்ட்ல அவர் தான் ஃப்ரண்ட் அண்ட் சென்டரா இருப்பாரு. நான் அங்க எல்லாம் பின்னாடி வந்து உட்காருவோம்.
சார், இல்லை சார், நார்மலாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்துக்கு முன்னாடியே வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணுவ வருவாங்க.
கரெக்ட்.
நீங்கள் படம் ஹிட் ஆனனால தான் இன்னைக்கு இந்த விழா அங்கே வந்து நடக்குது அது.
இது என்னன்னா, இப்போ இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணுது எங்களுக்கு அவ்வளோ ஷுவரா தெரியல ஆக்சுவலி. நாங்க ஆல்சோ இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்தது. So first we thought at least மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம். இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம், தமிழ் தெலுங்கு டப்பெல்லாம். ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு ஆஃப் நல்லா இருந்தா then will go and அப்படிதான் இருந்தது.
பட் நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா, முன்னாடியே இது வந்து பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி?
இல்லை சார், நாங்கள் I'm very happy with, ஏன்னா ஏன்னா இது ஆர்கானிக். நாங்கள் வந்து இது இது வந்து இந்த படம் இங்கே வந்து நம்ம உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. நீ நீங்கள் ஆல்ரெடி பார்த்து நீங்கள் எங்க எல்லாருக்கும் பிடிச்சது. Now we just have to கொஞ்சம் இன்னும் spread the word.
Hello Kalyani,
இன்னொரு இன்னொரு கேள்வி சார். மம்முட்டி சாரோட உடல்நிலை தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு அப்படின்ட்டு
நம்ம ப- படத்தை பற்றி பேசுவோம்.
வேணாம்.
Hello
our he's fine, he's fine, but we'll stick to the film.
Okay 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 okay.
Kalyani, இதுக்கு முன்னாடி இங்கே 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 இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியாவில் ஹீரோயின் ஓரியன்ட் மூவிஸ் வரும்போது எதுவுமே ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து அச்சீவ் பண்ணதில்லை. ஸோ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா you are the first one அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? First South Indian heroine hundred crore கிளப்பில் ஜாயின் ஆயிருக்கீங்க.
சார், ஆப்வியஸ்லி ஓவர்வெல்ம்டாக தான் இருக்கேன், but full full credit goes to the team. இது என்னோட ஒரு, like, it's not a solo film in any way in my in my head. I think we're all just very happy that we are getting such big numbers, we're breaking parts, we're making history in some way or the other. So yeah, that's all I can say.
Okay.
Director sir, congratulation sir இந்த ஒரு ஹியூஜ் சக்ஸஸுக்காக.
Thank you.
என்னோட கேள்வி என்னன்னா, உங்களோட பர்சனல் ஃபேவரட்டான ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறது யாராவது இருக்காங்களா? இல்லை Chandra கேரக்டர் எழுதுறதுக்கு அந்த சூப்பர் ஹீரோட ரெஃபரன்ஸ் எதுவும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா?
இல்ல, now my favorite superhero is Chandra.
Sir, இந்த கதை வந்து நீங்க துல்கர் சார்ட்ட சொன்னப்ப என்ன சொன்னாரு ஃபர்ஸ்ட்?
Dulquer sir,
இந்த படத்துக்கு என்ன ஃபர்ஸ்ட் சொன்னாரு?
Dulquer sir, Dulquer sir, sir, Dulquer sir,
ஒருங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல, அப்புறம் கேட்டுக்கிட்டு
மைக் அங்கே வர மாட்டேங்குது, அங்கேயே வச்சிருந்தா நமக்கு எப்படி கேட்குறது?
மைக் சார் நீங்க சொல்லுங்க சார். ஃபர்ஸ்ட் துல்கர் சார்ட்ட அந்த கொஸ்டின் கேட்டப்ப என்ன சொன்னாரு?
No, he liked the idea. He was he was on board. He wanted to expand the world. He wanted to make the film better. He wanted to make the film bigger. He was excited. Yeah.
Dulquer sir, அதே கொஸ்டின் தான்.
எப்பவுமே வந்து டேரக்டர் வந்து உங்ககிட்ட இங்கே எப்பவுமே வந்து டேரக்டர் வந்து உங்ககிட்ட வந்து கதை சொல்லுவாங்க, நீங்கள் ஹீரோன்ட்டு.
சொல்லுங்க சார்.
இப்போ புதுசாக வந்து டேரக்டர்னு சொல்லும் போது வேற ஹீரோ சார், ஆனால் வந்து லேடி ஹீரோயின் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? நம்மளுக்குலாம் இது வரலையடா இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஏதாவது யோசனை வந்ததா உங்களுக்கு?
இல்லை, நான் ஆக்சுவலி நான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு அஹ், எனக்கு உள்ள இருக்கிற ஆசைன்னா, எனக்கு ஆக்சுவலி சினிமான்னு அவ்வளோ அஹ், ஒரு கிரேஸ், ஒரு கிரீட். ஆனால் என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும். நான் ஒரு ஒரு வருஷத்துல ஒரு எவ்வளோ புஷ் பண்ணாலும் ஒரு த்ரீ ஃபோர் படம் தான் நடிக்க முடியும். அஹ், ஆனாலும் எனக்கு எனக்கு இன்னும் இன்னும் நிறைய ப- கதைகள் சொல்லணும்னு ஆசை. ஸோ எப்போவுமே எ- எங்க பேனர்ல, எங்க கம்பெனியில நான் இல்லாத அஹ், படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம். அஹ், ஆனா இவ்வளோ பெரிய அஹ், வெ- வெற்றியா வரல. பட் ஸோ எனக்கு அந்த- இந்த- இந்த- இந்த ஒரு ஐடியா கேட்கும்போது I love the fact, I think எனக்கு ரொம்ப மோஸ்ட் எக்ஸைட்டிங்காக இருந்தது that it's a lady super hero. ஏன்னா அது யாரும் இது வரைக்கும் பண்ணல. ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியாக இருந்தது. இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்லை, ஆனாலும் ஒரு ஒரு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கு. நம்ம அஹ், நான் இப்போ இவ்வளோ லாங்குவேஜஸ்ல நான் எப்பவுமே கதை கேட்குறேன், கேட்டுதான் இருக்கேன். அப்போ அங்கே எங்கெல்லாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா, ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது இது கேட்டப்போ நான் இமீடியட்டாக எக்ஸைட்டட் ஆனேன். அஹ் அது மட்டும் இல்லாமல் இது இது- இதுல இவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கு. ஏன்னா நம்ம நம்மளோட ஃபோக்லோர்ல இது இவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்கு. இதெல்லாம் அஹ் எங்க ஊர்ல ஆல்மோஸ்ட் லைக் முத்தஷி கதைகள், கிராண்ட் மதர்ஸ் நம்ம கிட்ட சொல்ற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும். அஹ் அப்ப அவ- அவங்கள வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் ஆக்கினா அது ரொம்ப எனக்கு ஆல்மோஸ்ட் இது ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல, ரொம்ப ஆப்வியஸா இருக்கு அப்படி கூட தோணுச்சு. ஸோ எனக்கு அந்த- அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது. தென் இதுல நம்ம குரூப்ல இருந்த, அந்த டீம்ல இருந்த நிறைய பேர், நான் இப்போ நிமிஷ் பங்களால ஜேக்ஸ், நிறைய படங்கள் நாங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது, அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க. அண்ட் டாமினிக் நிமிஷ் ஒரு இன்ஸ்டா அவங்களோட வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சது. ஸோ எப்பவுமே ஒரு டைரக்டர் டிஓபி பாண்ட் கரெக்டாக இருந்தால் எனக்கு எப்பவுமே அந்த அது ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லா படத்துலையும். அதான் ஒரு மேரேஜ், அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்துல. ஸோ அவங்க பக்காவாக இருந்தாங்க, ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. Then we had to find Chandra, and Kalyani just felt like most obvious choice. அதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட I think எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணி பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் எஃபர்ட். இந்த கதை கேட்டு கேட்டு I think okay சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்க அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சாங்க. நாங்கள் புஷ் பண்ண ஒன்று ஒரு செவன் மந்த்ஸ் லேட்டர் தான் ஷூட் ஆரம்பிக்க போனது. அந்த அந்த டைம்ல I think ஏதோ ஒரு much later, I think maybe a boxing coach something we found. இல்லைன்னா அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களே ட்ரெயின் பண்ண அஹ், ஒரு ஆர்டிஸ்ட், அவ்வளோ டெடிக்கேட்டடாக actual real life lady super hero is Kalyani. எங்கெங்கேயோ போனேன், சாரி.
Actually இந்த கதையை ஒன் லைனாக கேட்கும் போது வேம்பயர் டைரிஸ் ஞாபகம் வந்திருக்கும், ட்வலைட் ஞாபகம் வந்திருக்கும். ஸோ அதை தாண்டி இது ஒரு கமர்ஷியலாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எந்த யூனிக் பாயிண்ட்ல இந்த ஸ்டோரியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அஸ் அ ப்ரொடியூசரா, அண்ட் எந்த பாயிண்ட்ல இதை ஸ்டோரியாக கிரியேட் பண்ணீங்க மிஸ்டர் டைரக்டர் Dominic?
Actually நான் ஈவன் நான் அஹ், நடிக்கிற படத்துல கூட எனக்கு இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகுமா, அது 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 செக் பண்ணது எனக்கு தெரியாது. இது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையா, அது ஒரிஜினலான ஒரு கதையா, ஒரு it's not ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது. நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணா அதுல எங்கேயோ ஒரு ஒரு சோல் இல்லாத மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ நான் அந்த மாதிரி கதை கேட்டால் எனக்கு இம்மீடியட்டாக I won't connect. So எனக்கு I love stories. அது I still love reading novels. எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும். ஸோ எனக்கு இதுல ஆனா அந்த மாதிரி நல்ல ஒரு- ஒரு ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது கமர்ஷியலா, நல்லா மியூசிக், நல்லா காஸ்டிங், இப்படியெல்லாம் கமர்ஷியலாக எனக்கு தெரியும், அவ்வளவுதான். I understand about commercialising cinema, that is my only understanding. But இல்லைன்னா just my love for stories and and I think just and people. We also have to, not everybody can அவங்க சொல்ற மாதிரி சொல்ற, அவங்க நரேட் பண்ற விதத்துல uh, அது படமா கிரியேட் பண்ற எல்லாருக்கும் முடியாது. I don't think that is directly proportionate. So that is அதில் now I start I always look at people. நாங்கள் if can I அவங்களோட சிங்க் ஆயிடுமா நம்ம, ஏன்னா சினிமா is very collaborative. நம்ம எல்லாருமே கொலாபரேட் பண்ணாதான் I think அழகான you know சில மூவிஸ் வரும். So that that beauty is there in this team. எல்லாருமே ரொம்ப கொலாபரேட்டிவ் பண்ணுவாங்க.
Check, check. Thank you so much, press and media. Thank you, Team Lokah. For a photography moment, can we please have you all standing?